இது என்ன lemon Lemon juice.
Lemon juice. குடிக்கும் போது செரிமானம் மாறதுக்காண்டி நீங்க குடிப்பது Lemon juice.
அதான் இது salt lemon. Salt lemon.
தருவார் அவசரம்.
அண்ணே ஓட்டையும் சேர்த்து எடுக்காதனே.
அவனுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுங்க.
இருப்பா இருப்பா, எதுன்னு எது
அண்ணே அண்ணே, அவர் அண்ணன் ஓட்ட தெரியுதுண்ணே, கீழே ஓட்ட தெரியுது கேமரால.
அளவு பார்த்து ஊத்திக்கிட்டு இருக்காரு. ஏய் உர்றா, பெரிய மனுஷன் கம்முன்றா.
ஏய் தம்பி, அதை பத்தி ஒண்ணும் இல்லப்பா.
அண்ணே கேமரா தெரியுது, நான் மறைக்க சொல்றேன். அப்படி அதை தான் சொல்றேன். அப்புறம் நீங்க என்ன
அதை எடுத்து குடிடா டேய், குடிடா
எர்றா குடிடா.
வாங்க.
குடிடா. நமக்கு ஐஸ் தண்ணி வாங்கிட்டு சொன்னா சாதா தண்ணி மேக்கப் இல்லை, ஒன்றும் இல்லை. ம் ம் அவ்வளோதான்.
வேற லெவல்ல நீங்க குடுக்குற பார்த்தா புஷ்பா படத்துல குடுக்குற மாதிரி இல்ல. சரிங்க.
ஹை ஹை, அவ்வளோதான்.
ம்.
வணக்கம் மக்களே.
வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து நம்ம கடையில் இன்னைக்கு உட்காந்துருந்தோம்.
ம்
கிளைமேட்னா கொஞ்சம் ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கனால அண்ணே mesaikarthi அண்ணே வந்தார்.
ம்
தம்பி அஜித் கான் எப்பயும் போல வந்து கடையில் உட்காந்து டாப் பிடிச்சி கேம் விளாட ஆரம்பிச்சிட்டான்.
ம் ம்
அதான் சரி.
என்ன டகர டாப்பா?
ஆ தகர டப்பாவா?
டகர டாப்பா?
கேம் கேம்
டகர டாப்பா?
தகர டாப்பா, தகர டப்பா இல்ல, தகர டாப்பா
தகர டாப்னா நம்மகிட்ட இல்லடா. சரி, அவன் வந்து நம்மளை கலாய்க்கிறன்ற பேரில் ஏதோ புரியாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்.
பேசிக்கிறீங்க.
ஆமாம், இப்போ வந்ததுனால நம்ம சும்மா அவனுக்குள்ளே உட்காந்துருந்ததுக்கு ஒரு டைம் பாசிங்க பக்கத்தில் எங்கேயா போகலான்னு போகிறோம் இன்னைக்கு.
அண்ணே டைம் பாஸ்க்காக இல்லைண்ணே, மக்களுக்காக ஒரு வீடியோ, நமக்காக ஒரு வீடியோ.
சரி மக்களுக்கு சரி, இவன் டைலாக்கை விட்டான் பார்த்தீங்களா கேப்பில்.
ஓகேவா?
இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம எங்கே போகிறோம்னு இப்போ வரைக்கும் நமக்கே தெரியல. இதில் கார்த்தி அண்ணன் வேற கொஞ்சம் சோகத்தோட வருத்தத்தோட உட்காந்துருந்தாரு.
இல்ல அவரு பிரமாண்டமா ஆக்கி விட்டுருவான்.
என்ன சோகம் இதுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் வந்து நேற்று போய் ஒரு கார் வாங்கியிருக்காப்புல. என்ன கார் அண்ணே வாங்கியிருக்கீங்க?
சொல்லாதப்பா சொல்லாதப்பா, விடுப்பா.
சும்மா சொல்லுங்கண்ணே. எங்க உங்க சப்ஸ்கிரைபர் இண்டிகா வண்டி வந்து 2018 மாடல் வாங்கியிருக்காரு.
ஒரு இண்டிகா இண்டிகா
ரொம்ப கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி 1.25 லட்சத்துக்கு வாங்கியிருக்காரு.
லவக்குன்னு 1.15.
லபக்குன்னு. ஆஹா, இவ்வளோ கம்மியாக யாரா நமக்கு வண்டி கொடுப்பா, ஒருத்தன் சிக்கிட்டானா அப்படின்னு டப்புன்னு தூக்கிட்டு வந்துட்டாரு. இப்போ காலையில தான் கூட்டி போய் நம்மளை வண்டியை காமிச்சாப்புல. வண்டியை பார்த்த பின்னாடி அண்ணே லபக்குன்னு தூக்கிட்டு போனது நீங்கள் இல்லைனே அவங்க அப்படின்ட்டு கொஞ்சம் வண்டி பார்த்தோன்னா கொஞ்சம் டிங்கர் வேலை இருக்க மாதிரி CR4ன்னு சொல்லுவாங்க ஒரு இன்ஜின், அது வந்து ஃபெயிலியர் மாடலு. அதை தான் பார்க்க தான் வண்டி 2018 இருக்குது. வண்டியை பார்த்தோன்னா 2006 இருந்துச்சு. அதான் அண்ணன் கொஞ்சம் நம்மளை பார்த்து வண்டியை காமிச்சது வந்து கொஞ்சம் ஃபீலிங்ஸில் இருக்காரு. தம்பி இது என்ன பண்ணுறது, வேலை பார்த்துருவோமா இல்லை திரும்ப வித்துருவோமா, இப்படி பல குழப்பத்தில் வந்து இன்னைக்கு அண்ணே ஆளாயிட்டாரு. ஏனே அப்படிதானே?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்போ அந்த குழப்பங்களுக்குன்னா அண்ணனே செய்வோம் நம்ம
குழப்பத்தை சரி பண்ணிக்கலாம்.
சரி பண்ணிக்கலாம். வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து எங்கே போகிறோன்னே தெரியாமல் ரோட்டில் பார்த்தோம். ஒரு இடம் வந்து ஒரு பாவம் ஒரு
ரோட்ல பார்த்தோம் ஒரு இடம்னா இல்ல, வீட்டுக்கு பின்னாடி தான் வாங்க.
வீட்டுக்கு பின்னாடி இல்லை, அவன் வந்து தப்பு தப்பா சொல்றான். ஒரு கம்மா மாதிரி இருக்கு ஒரு குளம், அது இப்போ எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கறதுக்கு போகிறோம்.
அண்ணே. ஓ
தம்பி வந்து கொஞ்சம் ஸ்பீச்சை எடுத்து கொஞ்சம் நம்மள மாதிரி பேச ட்ரை பண்ணுறியான்,
ஓ
தம்பி சாப்பாடு தண்ணி
ஆனால் அது முடியாது. நாங்கள் இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் அதெல்லாம் எடுத்துக்க, சாப்பாடு எடுக்கிறது இல்லையோ என்னோட எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துக்க.
சாப்பாடு மூணு தம்பி, மூணு தண்ணி எடுத்துக்க.
ஃபஸ்ட்டு
இந்த இதை எடுத்துக்கோங்க அண்ணே. நீங்க
கேவலப்படுத்திட்டாங்க சரியா?
வந்து பார்த்தோன்னா நம்ம இறங்குனதுமே கருது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன்னா ஒன்றுமே காட்டாமல் கருது இருக்காங்கன்னு சொல்றீங்க. பார்த்தீங்களா, அதுதான் கருதை
அடுத்து வச்சிருக்காங்க.
ஏப்பா அந்த ஊருக்குள்ள 500 1000 ஆடு இருந்துச்சுப்பா.
இருக்கிற மிஷின். இப்படி தான் கருதை எடுத்து எடுத்து வைக்கும், அதில் அது பண்ணுவாங்க.
தீபாவளிக்கு பின்னாடி தான்ப்பா மிச்சம்.
என்னன்னே
தீபாவளிக்கு பின்னாடி தான்ப்பா மிச்சம். இந்த ஆடு தான்ப்பா மிச்சம். 50 60 ஆடு.
இப்போ வந்து இதில் வந்து கார் போகாது, அதனால் இப்போ நம்ம வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு இப்போ நடந்து போகிறோம். எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மரம் மாதிரி இருக்குது பாருங்க, ஆனால் அங்கே தான் போயிட்டுருக்கோம். இன்னைக்கு வந்து இவ்வளோதான் நம்மளோட vlog. என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இவ்வளோதான் நம்ம vlog.
என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா
அதில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து சாப்பிட போகிறாங்க. என்ன சாப்பிட போகிறாங்கன்னா, எங்கப்பா புரோட்டாங்கப்பா.
பரோட்டா, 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 பரோட்டா.
எப்படி ஒரு இதில் வந்து புரோட்டா வச்சுருக்காங்க.
வாப்பா.
இந்த புரோட்டாக்கு வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது விக்கிக்கிருச்சுன்னா இதில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்காங்க கலந்து, அதை வந்து குடிச்சு விற்காம வச்சுக்கிருவாங்க. என்னண்ணே மருந்து கலந்து வச்சிருக்கீங்கல்ல,
எப்படின்னு என்ன எப்படி?
ஆமா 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 ஆமா
விற்காம இருக்க மருந்து தான், வேற எதுவும் இல்லை.
ஆமா.
அதை அவங்க இன்னைக்கு எப்படி ருசிச்சு ரசிச்சு சாப்பிட போறாங்கன்றதை நீங்க விளாக்ல பார்க்க போறோம். என்னண்ணே
சரியா போச்சு. சாப்பிட்றதெல்லாம் எடுத்து காமிங்கப்பா. நீங்க
என்ன சாப்பிட்றத மட்டும் தான் காட்டுவோம், வேற எதுவும் காட்ட மாட்டோம், பயந்துறாங்க. தம்பி மூஞ்சியை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு புத்துணர்வும் ஒரு மகிழ்ச்சியும் அப்படியே இன்பத்துல வந்துட்டு இருக்கேன்.
கலகலன்னு இருக்கானே ஆளு தம்பி.
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு விக்கிர மருந்து போட்டிருக்காங்கன்ட்டு, அதை குடிக்க போறோமே அப்படின்ற சந்தோஷத்துல
ஓ அப்படின்னு சந்தோஷத்துல இருக்காரு அண்ணே.
நான் சுத்தமா பழக்கமே கிடையாது.
நான் பழக்கம் கிடையாது.
இப்ப நீங்க வீடியோல பாப்பீங்க யார் அந்த மருந்தை குடிக்கிறாங்க.
இப்ப நீங்க வீடியோல பாத்தீங்க யார் அந்த மருந்தை குடிக்கிறாங்கன்னு.
யார் அந்த மருந்து? எது அந்த மருந்து?
இதுக்காண்டியே பச்சை தண்ணி கூட இன்னைக்கு நான் குடிக்க மாட்டேன். அதை குடிச்சா குடி, அதான் சரக்குன்னு சொல்லி அடிச்சு விட்டுருவியா.
இதுக்காகவே நான் அண்ணே மேல வரு புறா, அண்ணே புறா மேல வருங்க
பேச்ச மாத்திரையா பார்த்தீங்களா? வந்து பார்த்தோம்னா மக்களே, இப்போ நம்ம வந்திருக்க வந்து ஒரு கம்மாக்கரை தான் வந்திருக்கோம். இப்போ என்னடா தோட்டம்னு கேட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி. இது கம்மாய்க்குள்ளே தான் இவ்வளோ செடிகள் வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து சரியாக சுத்தம் செய்யாமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க அந்த ஏரியாவில் உள்ளவங்க.
சொல்லி பயணம் செய்யலாம், பறிபறி செய்யலாம்.
ஆமாம், இப்படி இருந்துச்சுன்னா நீர்னா எப்படி அதில் தேங்கி வைக்கிறதுன்னு தெரியலை. என்னண்ணே
ஆமா,
மக்களே, இப்போ தம்பியை சாப்பிட்றத ரசித்து நான் உங்களுக்கு வீடியோவை காட்டலாம்னு நினச்சேன்.
இது அது
நான் பைய உள்ள நம்மளையும் சேர்த்து மாட்டி விட பார்க்குறியான். உட்காரு, சாப்பிடுவோம்.
எதிரா 3 எதிரா 2.
அண்ணே இது 3, இது 2.
அது இதான் வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்தப்பா
அண்ணே வந்து எது அதிகமாக இருக்குன்னு பார்க்கறதுனால எதுல 3 இருக்கு எதுல 2 இருக்குன்னு பார்க்குறாரு.
இந்தா டேய் உட்கார்றா, இங்கிட்டு வாடா உட்கார்.
ஏன்னா அவங்க கணிப்பு இதுல எத்தனை இருக்கு?
அது 3 தான் நினைக்கிறேன், இருக்கட்டும் சாப்பிடு.
இல்லை இது 3, அது 3.
இருக்கட்டும். ஆ சரி, 3 நீங்கள் வச்சுங்க, எனக்கு வேணாம். ஆ
அண்ணே இது 3.
இது 2ஆ?
என்னண்ணே இது 2ண்ணே.
சாப்பிட்றாடி.
பார்த்தீங்களா அளவையா கையில பிடிச்சி பார்த்தே சொல்றாங்களாப்பா.
ம்
அப்பா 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 அப்பா. ஆ
டேய் உனக்கு என்ன தண்ணி ஊற்றவா வேணாமா?
ம்
ஆ சாப்பிட்றியா?
அண்ணே
அண்ணன் எங்கிட்ட பதில் பேசுறா.
அண்ணே இது என்னண்ணே? Lemon lemon தானே, lemon juice.
lemon juice குடிக்கும் போது செரிமானம் மாறக்காண்டி நீங்க குடிப்பது lemon juice.
அதான் இது salt lemon, Salt lemon.
தரேன்.
தருவார் அவசரம்.
அண்ணே ஓட்டையும் சேர்த்து இருக்காதுண்ணே.
அவனுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுங்க.
எதுப்பா இருப்பா, எதுன்னு கால் எது
அண்ணே
அளவு பார்த்து ஊத்திக்கிட்டு இருக்காரு அண்ணே.
எது 1 லிட்டரு எது 1 லிட்டரு.
அண்ணே அவர் அண்ணன் ஓட்ட தெரியுதுண்ணே, கீழே ஓட்ட தெரியுதுண்ணே கேமரால.
ஏய் உர்றா, பெரிய மனுஷன்டா, கம்முன்றா,
ஏய் தம்பி
அண்ணே கேமரா தெரியுது, நான் மறைக்க சொல்றேன். ஆ அப்படி அதை தான் சொல்றேன். அப்புறம் நீங்க என்ன
அதை எடுத்து குடிடா. டேய்
எர்றா குடிடா.
வாங்க.
குடிடா நமக்கு ஐஸு தண்ணி வாங்கிட்டு வச்சுருந்தா சாதா தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றவாடா.
அண்ணே வந்து கலர்ல வந்து தண்ணி ஊத்துற மிக்சிங்கே தனி மிக்சிங்கு. என்னண்ணே அதை குடிப்பீங்களே ஒரு ஸ்டைலில் அந்த கலரை, அதை கொஞ்சம் குடிச்சு காமிங்கண்ணே. இது என்னன்னா ஒரு குழுக்கு. எதுக்குண்ணே அந்த குழுக்கு?
அவ்வளோதானா?
ஒரு அது எல்லாம் ஒன்று சேரணும்ல. ஒரு புழுக்கு ஒரு தழுக்கு ஒரு பழுக்கு.
ம் பரவாயில்லைண்ணே, அருமையாக பரோட்டா பிச்சு போட்டு ஒரு டேஸ்டான ஆளுண்ணே நீங்கள்.
போச்சு வண்டி எடுத்தேன்.
நெக்ஸ்ட்ல வந்து எதுவும் கலக்க மாட்டாங்க.
நீங்கள் என்ன அப்படியே கஞ்சி குடிக்கிற மாதிரி குழச்சி அடிக்கிறீங்க.
ம்
இன்னும் சாப்பிட்ற விதமே பழைய படத்தில் ராஜ்கிரண் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாராம். அதை மீசையை வர அப்படி ஒரு பேஜ் தேய்ச்சிக்கிறாரு. ஏனே சாப்பிட்ற ஸ்டைலு அழகுமே பயங்கரமாக இருக்கு.
ம்
60 வயசுலேயும் இப்படி சாப்பிட்றீங்கன்னா வயசுல என்னண்ணே 42 தான் நானு.
ஏப்பா 20 கூட சொல்கிற? 42 தானேப்பா எனக்கு. ம்
நானா வந்து திட்ட நிறையா
இத்தனை நேரம்
ஏய் அவரு அந்த நரை அடிச்சிருக்காரு. அவரு
கை அடிச்சிருக்காரு கொஞ்சம் ஸ்டைலாக இருக்க மாதிரி.
ஒயிட் அடிக்கிற டை அடிச்சிருக்கு.
சாரிண்ணே, நான் கூட இந்த முடினா வெள்ளையா இருக்க பார்த்து வயசானவர் நினைச்சிட்டேன்.
ஒயிட்னர் போட்டிருக்கீங்க.
ஒயிட்னர் சார்ண்ணே கோச்சுக்கிறாங்கண்ணே. இப்போ ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தியா, அதை எடுக்காதீங்க வீடியோ எடுக்காதீங்கன்னு புலம்புனியா.
ம்
இப்போ நான் வந்து வீடியோவை ஆன் பண்ணுற சுருக்காய் மூஞ்சி பார்த்தீங்களா, டிசைன் டிசைனாக மாத்துறாங்க. யார் வச்ச பிள்ளையோ பாவா கை முன்னாடி இருக்கு, வாயில் எடுத்து குடிக்க முடியல.
அண்ணே லெமன் சோடாங்க.
அதை தான் லெமன் சோடா குடின்னு தான் சொல்கிறேன். இப்போ நீ சோடாவாக இருந்தால் குடிப்ப, எனக்கு பழக்கம் இல்லடா தம்பி, சோடா ஒத்துக்க அண்ணனுக்கு விட்டுரு.
நீங்களும் குடிங்க கொஞ்சம். அண்ணே நீங்க கொஞ்சம் குடிங்க. எனக்கும் ஒத்துக்காதானே.
வாய் கொடு.
அப்போ அண்ணன் மாதிரி சாப்பாடு சாப்பிடு.
வேணாம்மா, நீ
ம்
பரவாயில்ல தம்பி. மக்களே, மக்களுக்காண்டி ஒரு வீடியோ, நமக்காண்டி ஒரு வீடியோன்னு சொல்லுவான். ஆனால் உங்களுக்காண்டி இவ்வளோ பயப்படுறியான். இப்போ கொஞ்ச நேரம் அப்படின்னு லைட்டாக கட் பண்ணிட்டு அந்த விதை காமிச்சேன்னா அதில் ஒன்றுமே இருக்காது. மடக்கு மடக்குன்னு மூத்திரத்தை குடிச்ச மாதிரி குடிச்சு புரிஞ்சான் தம்பி.
அது ஓட்கா லெமன் தான்ப்பா தம்பி, ஓட்கா ஆரஞ்சு தான். சும்மா அடி.
ம்
குடி, சும்மா குடி.
ஒன்றும் செய்யாது.
அண்ணே உண்மையா சொல்லிட்டாரு. அதுல இருக்கிற ஓட்கா ஆரஞ்சு தானே தம்பி, சும்மா குடிட. தண்ணியை குடுறா,
தண்ணி தவிக்குதுண்ணே.
குடி குடி.
அதை தாண்டா அந்த தண்ணியை குடுறா முத. இருறா இல்லடா கப்பு நடுறா.
அண்ணே தண்ணி தானே குடிக்க போறேன்.
சரிடா குடுறா.
பொட்டா சாப்பிட்டேன்னா தண்ணி தவிக்குது.
ஆமா குடி, விக்கிக்கிறாத டக்குன்னு குடி.
ம்
வாடா வாருங்க, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற குடிடா. என்னடா தண்ணியை ஒரு மணி குடிக்கிறதுக்கு எந்த இது பண்ற? மண்டையை ஒரு குலுக்கு குலுக்குவியே.
அதெல்லாம் கிடையாதுண்ணே, சும்மா தண்ணிண்ணே.
சி நாறுதுடா, தள்ளுடா டேய்.
அண்ணே தண்ணிண்ணே.
சர்றா, அந்த தண்ணி தானே வாட ஒரு மாதிரி இருக்குடா.
இந்த
ஓ ஃபென் கலாய்க்கிறீங்களாக்கும்,
ம்
கலாய்க்கிறோன்னு என்னமோ லைட்டா தள்ளி உட்கார்றா.
ம்
கலாய்க்கிறீங்களாக்கும்.
உண்மையிலேயே வாந்தி வந்துருந்தா.
எப்படியும்?
நிஜமா நான் சொல்றேன்.
செப்பத்துக்கு செப்பத்துக்கு பத்திரமா உள்ள வைங்க.
ம்
அதாவது ஒரு காலத்துல நம்ம குடிச்ச மக்களே, பொய்னா சொல்லலை, இப்போ கொஞ்சம் திருந்திட்டோம்.
ம் ம்
இப்போ அது வந்து பழக்கம் இல்லை.
தம்பி தம்பி, நீ நல்லவன் தான், உத்தம புத்திரன் தான், கற்பு கரசன் தான், சரியா? போதுமா?
அண்ணே அப்படின்னா சொல்ல வரல, நல்லவே அந்த மாதிரினா போர்வை கொண்டா போத்த மாட்டோம்.
ம் ம் ம்
ஏதோ இப்போ கொஞ்சம் டீ டோட்டலர்னு சொல்லிக்கலாம். என்னடா உடம்பு சொல்ல போனது என்ன செய்யுது?
ம் அண்ணே ஒண்ணுமே இல்லை, தண்ணி தானே குடிக்கிறேன்.
அதெல்லாம் தண்ணி என்ன செய்யுதுன்னு கேட்குறேன்.
தவிக்குது.
தாகம் அடங்குச்சா?
இல்லை இந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குடிக்க போறேன்.
பண்ணு கொஞ்சம் குடி, தாகத்தை அடக்கு. இல்லை அண்ணாக்கா விட்றா, அண்ணாக்கு குடிச்சுனா டேய் தொண்டை எரிய போகுறா, கொஞ்சம் வாய் வச்சு குடிக்க வேண்டியதானே. என்ன ஒன்றும் பேச மாட்டேற?
என்னண்ணே பொட்டா சார் சாப்பிட்றதா வீடியோவா?
ஏப்பா சாப்பிடுங்க. ஏங்க நான் இந்த வயசுல நான் 3 பரோட்டா சாப்பிட்டேன்.
உண்மையிலேயே வீசுதுடா, கொஞ்சம் தள்ளி உட்கார்றா.
ம்
என்ன அண்ணே தம்பி வீட்டில் வந்து இன்னைக்கு நல்லா ஆட்டுக்கறி
இந்த வயசுல நான் 3 பரோட்டா சாப்பிட்டேன். ஐயோ,
சுக்கா எதுனா புடி புடின்னு பிடிச்சிட்டு தான் வந்தேன். அதனால தான் தம்பிக்கு வாங்காதீங்க. அண்ணனுக்கு கம்பெனி கொடுக்கணும்ல, அதனால இந்த புரோட்டா பப்ஜி லாஸ்ட்டாக அப்படி அப்படி வச்சு குடிச்சு அதனால எடுத்து இப்போ தின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படி
அப்படி எல்லாம் தம்பி பாட்டுக்கு ஓரமாக இந்த என்னோட பங்கை வந்து இந்த இவருக்கு தான் கொடுக்க போகிறேன், பைரவருக்கு.
வேற இருக்கா?
அவராச்சும் பாவம் சாப்பிட்டு போறாரு.
சாப்பிடுங்க.
என்னடா தம்பி
சாப்பிட்டு கொடுங்க.
போடுறா, அதுக்கு முடிச்சு விட்றா.
அண்ணே சும்மா தண்ணிண்ணே,
அதை தான் நான் தண்ணியை குடிச்சு விட்றா சும்மா. அப்புறம் அவாடு தட்டிக்கிட்டு கீழே விழுந்துருச்சுன்னா
அதெல்லாம் விழுகாதுண்ணே.
இருக்குது அந்த 1 ரவுண்ட்ஸ் தண்ணி.
210 ரூபா வேஸ்டா தம்பி, குடிச்சு.
அதோட விலை 210 ரூபாயானே.
என்னண்ணே சொல்றா?
இந்த கலரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபாயா.
ப்ளஸ் 10, 220.
இதை வேற மிக்ஸ் பண்ணியிருக்காரா அதில் எடுத்து காமிங்க.
இது வந்து ஒரு 10 ரூபா. Pure mineral water.
ஆமாம், அதை வேற எடுத்து கலந்துருக்காரா, அதனால அதோட விலை வந்து 220ன்றாரு.
ம் ம்
வேஸ்ட் பண்ணிடுறாரா தம்பி, வளரும் பையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
நீ 110, நான் 110.
அண்ணன் தான்ப்பா எப்பயுமே உண்மையை பேசுறாரு. சூப்பர்ண்ணே. உங்களுக்கு அந்த பின்னாடி அந்த பிஜிஎம் போட்டு விட்டுருவோம்னே. நாட்டாமை பாரம்பட்டான் என்னண்ணே அண்ணன் வந்து பாசத்தோட ஏதோ அவரு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அவருக்கு கொஞ்சம் வைக்கிறாரு.
பக்கத்துல வா. இந்தா. அவரு தனியாக எடுத்து வச்சிட்டேன்.
ஆனால் இதை பங்கு கொடுத்தாரு.
சாப்பிட்றா.
அந்த கலரை கொஞ்சம் நான் கொஞ்சம் பங்கு கேட்டேன், தர மாட்டேங்கிறாரு.
அதை கொடுக்கூடாது தம்பி, வேஸ்ட் தம்பி.
என்னண்ணே
எங்கனையாச்சும் போய் உள்ள விழுந்துறேன், உள்ளுக்குள்ள விழுந்துறேன். வாடா சாப்பிட்றா.
இல்லைண்ணே எனக்கு கலர் கொடுக்க மாட்டேங்கிட்டீங்க.
தம்பி நீ நல்லவன் தம்பி, ஒழுக்கமானவன், உத்தம புத்திரன், கற்புக்கு அரசன்.
குடிடா குடி, மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடி.
கப கபந்தா தம்பி.
ம் அம்மா தண்ணினே.
என்னடா வீடியோலயே கொஞ்ச நேரத்துல மூஞ்சினா மாறுது,
நான் சொன்னேன்.
சும்மா தண்ணி நேரம் போதே லேசா பாத்தியா?
வேர்க்குது, தங்கு ஸ்லிப் ஆகுது, ஏப்பம் வருது. பரவாயில்ல, நல்ல தண்ணியா இருக்கும் போலயேடா.
ம்
எப்பம்னா வருது.
வாடையே வராதுப்பா அந்த சரக்கு.
போங்கனே நாருது. வீச்சம்னாலும் வீச்சம், அப்படி ஒரு வீச்சம் பாருங்க.
ஐயா வாடையே வராது தம்பி.
டேய் இங்கடா, உன் வாயில எங்க ஆண்டு ஊதி பாருங்க,
வாடா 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 அம்மா, வாடா அம்மா, இங்க வாடா அம்மா.
ஆ ம்
இந்தா இந்தா. ஏய்
நாத்தம் எப்படி வரும் பாருங்க.
நான் குடிச்சது தண்ணி தானே குடிச்சேன்.
சண்டை போட
அதான் தண்ணியோட வாடை தெரியும்.
வாடா. சாப்பிடு.
ஆனா பரவாயில்லண்ணே, ரெண்டு பயிலும் நல்ல பயிலு, சண்டை போடாம சாப்பிட்டாங்க பார்த்தீங்களா?
ம் ம் இந்தா.
சரி அவனும் கொஞ்சம் கொடுங்க.
ஏய் இங்க வாடா.
இல்லைண்ணே, அண்ணே ரெண்டு ஏழை இருக்கல, ஒரு வேலையை அங்கிட்டு வச்சுட்டு ஒரு வேலையை அங்கிட்டு வச்சா சாப்பிட்டு போடுவாங்க.
ஏய் இருடா இருடா இருடா. இல்லை தம்பி,
இந்த பயிலே சாப்பிட்றேன், அந்த பயிலுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்.
சின்னவன் சாப்பிட்றானா?
ஆமா பெரிய
டேய் வாடா இங்க வாடா, கிட்ட வர மாட்டோம்டா.
இப்போ வந்து இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்களை பார்க்க வச்சுக்கிட்டே நாங்கள் செஞ்சா அப்படி இருக்கும்.
வாடா அப்படி வாடா. டேய் இங்க வாடா வாடா. டேய் இங்க வாடா, இங்க இந்தா. ஏய் வா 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 வா. இந்தா இந்தா இந்தா.
சாப்பிடுங்கப்பா. அண்ணன் வந்து பார்த்துட்டு
இங்கிட்டு அண்ணே உங்க சைடு இல்லைங்க.
ம் சாப்பிடுங்க. வாடா வாடா.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
இந்திரா உனக்கு இந்திரா.
ஆ அப்படிங்க.
அப்படி சாப்பிட்றா. மெதுவாக சாப்பிடணும், ஒற்றுமையா இருக்கணும்டா.
எப்படி இப்போதான், ஏனே இப்போதான் வந்தீங்க, அதுக்குள்ள எப்படி பழகுனீங்க?
ம் பழக்கம் தான் தம்பி. பைரவர் நானும் ஒன்று தம்பி.
வந்து இப்போ ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை.
கால பைரவர்னா யாருன்னு நினைச்சீங்க தம்பி? என்ன தம்பி?
காலை போய் வரணும்னா யாருன்னே சொல்லுங்கண்ணே.
ம் அவங்க தான் தம்பி இந்த இதை பூரா காக்கக்கூடியவங்க தம்பி. கோயில்னா சாத்திட்டு போயிடுறோம். இரவு பூரா வந்து சிவன் கோயில்ல இருந்து எல்லா கோயிலையும் காக்கக்கூடிய தெய்வங்கள் அவங்க தான்.
ம் ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னானே, இப்போ இது இருக்கனால தான் நம்ம வந்து ஒரு சில இடங்கள்னா பாதுகாப்பாக ஓரளவுக்கு கொஞ்சம் தவறுகள்லாம் நடக்காம இருக்கு.
ஆ அம்மா இன்னைக்கு ம்
ஆனால் இதை வந்து பொது இடங்கள்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ ஒரு பாதி பிள்ளை வந்து அதை வந்து
அது வந்து நம்ம ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பா இருக்காங்க. இல்லை இல்லை, என்ன செய்யறாங்கன்னா சிகப்பு கலர் தண்ணி வச்சிடுறாங்க. இந்த பாட்டில் இருக்குல்ல, சிகப்பு கலர்ல தண்ணி வச்சுட்டா அந்த நான் இவங்க பைரவர் வரமாட்டாங்க பயந்துக்கிட்டு.
ம் ம் ம்
அதுக்கு நான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், என்னோட ரொம்ப நெருக்கமாக பழகுனாங்க ஒரு டாக்டர், அந்த மேடம் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க.
ம் ம் நெருக்கம்னா எந்த அளவுக்குண்ணே?
அவங்க ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்கன்னு வைங்களேன். அவங்கள்ட்ட கேட்கும்போது சொல்றாங்க,
ஆ
அந்த கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல வந்து அப்ப பெரிய கொடூரமான ஒரு மண்ணை இருந்திருக்கான்.
ம்
அந்த மண்ணை வந்து தலைச்சான் பிள்ளைகளை பூரா வெட்டி கொண்டிருக்கான்.
ம்
வெட்டி கொல்லும் போது அப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, வீட்டுக்கு வீடு என்ன செஞ்சிருக்காங்கன்னா சிகப்பு கலர்ல தான் பூசிருக்காங்க.
ம் ம்
அவர் சரி இங்க வந்து இது வந்துட்டாங்க அப்படின்றதுனால இதாயிடுச்சு.
சண்டே ரெட்டு.
அதனால இந்த இந்த பைரவர்களுக்கு வந்து இந்த சிகப்பு கலர்ல இந்த பாட்டில தண்ணி வச்சோம்னாக்கும் சரி வரமாட்டாங்க கிட்டக்க, இந்த வீட்டு வாசலுக்கு வரமாட்டாங்க.
ம். ஓஹோ, அப்படி ஒரு மேட்ரு ட்ரிக்கி இருக்கு.
ஆமா அண்ணனை வேற எதையும் மணி இனி ஆட்டுறதை எடுத்துடாதீங்க.
அதான் துண்டை போட்டு மறைச்சு வச்சிட்டீங்க.
ஆமா தம்பி, என்னமோ லேசா தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரி, முடிக்க முடிக்க.
அண்ணன் இன்னரெல்லாம் போட்டிருக்கேன் தம்பி, கரெக்டா இருப்பேன் எதுல.
சரிங்கண்ணே. தம்பி அப்பாதே ஊத்து பாத்துட்டியா? அண்ணன் என்ன
அவன் அண்ணேன்றியான், எட்டி விட்டா புடிச்சிருப்பான் போல தம்பி. இதை அங்கிட்டு ஓரமா அப்புறப்படுத்திடுவோமா?
ஆமாண்ணே, அதாவது சுத்தம் ஒழுக்கம்ன்றது வந்து வாழ்க்கையில முக்கியம்.
ஆமா தம்பி.
வந்து சாப்பிட்டோம்னா அது நடப்பாதை, வந்து சாப்பிட்ட தடமும் தெரியக்கூடாது, நம்ம வந்து இருந்துட்டு போன இடமும் தெரியக்கூடாது.
தம்பி நம்ம வந்த தடம் தெரியணும், நம்ம பண்ண செய்கைகள் வேலைகள் தெரியக்கூடாது.
ஆ
அப்படி போ, அப்படிக்கா.
ஆ வந்து அண்ணன் வந்து இப்போ அந்த தண்ணியோட மகிமையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
பார்த்தீங்களா, 10 ரூபா ஜூஸு. 10 ரூபா எவ்வளோக்குங்க வாங்கினீங்க?
ம்
210 ரூபாயா?
210 + 10 220, நீ 110 410.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது இப்போ எப்படி இருந்தா தம்பி அஜித் குமார் வந்து முன்ன எப்படி இருந்தான், இப்போ அந்த 10 ரூபா ஜூஸை குடிச்ச முன்னாடி பின்ன எப்படி இருக்கான்னு.
ம் ம் இல்லை, அவனுக்கு அப்படி ஒன்றும் தெரியல. ஆனால் லேசா கண்ணை சொருகுது. ஒன்றைதான் தம்பிக்கு வந்து ஒன்றைதான். ஒன்றுனா கண்ணு கண்ணு ஒன்று,
அதான் கண்ணை ஒரு மாதிரி ஒன்றையா பாக்குறானா.
கண்ணை ஒன்றுன்றாதீங்க.
என்ன தம்பி
அண்ணே சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாதண்ணே,
சரியா அந்த ஒரு போஸ்ட் கொடுப்பேன், அதை மட்டும் ஒரு ஆடி கொடு மக்களுக்காண்டி.
அது வராதுண்ணே,
ஒரு ஆடி குர்ரா, மக்கள் கேட்குறாங்க.
அது வராதுண்ணே.
போனதுலயே கமாண்ட்ல ஒருத்தர் கேட்டிருக்காரு அதை.
நமக்கான ஒரு வீடியோ, மக்களுக்கான ஒரு வீடியோ அப்படி சொல்லுங்க.
தம்பி தம்பி
ம்
ஆ ஆ ஆ வேற லெவல்ல நீங்க கொடுக்குற பார்த்தா புஷ்பா படத்துல கொடுக்குற மாதிரி இல்ல சரிங்க.
மேக்கப் இல்லை, ஒன்றும் இல்லை. ம் ம் அவ்வளவுதான். ஹை ஹை அவ்வளவுதான்.
ம் ம்.
தெரிஞ்சவங்களா?
வந்து பார்த்துருக்கீங்க, வந்தோம், ஒரு நல்ல பிளேஸை தேடினோம், சாப்பிட்டோம்.
ம்
அவர் 10 ரூபா தண்ணி கொடுத்தாரு. அப்புறம் அண்ணன் 210 ரூபா தம்பின்னு சொல்லி அதை கணக்கு கொடுத்தாரு. குடிச்சிட்டு இப்போ அண்ணனை வந்து மொதல் வீடியோல பார்த்துருப்பீங்க, என்னடா அமைதியா வராருன்னு நினைச்சிருப்பீங்க. நான் அண்ணன் எங்களுக்கு மேல கலகலப்பானவர், உங்களை எல்லாத்தையும் பயங்கரமா சிரிக்க வச்சிருவாரு.
கலகலப்பானவர், குழு குழுவானவர்.
நாளைக்கு பார்ப்பீங்க வீடியோவில் vlogல அண்ணன் எந்த அளவுக்கு உங்களை வந்து fun பண்ணி உங்களை சிரிக்க வைக்கிறாருன்னு. அதனால இன்னைக்கு வந்து அவ்வளோதானே இல்லை எப்படி
தம்பி? எங்க வேணாலும் போவோம், என்ன வேணாலும் செய்வோம், எப்ப வேணாலும் எதையும் செய்வோம்.
அண்ணன் என்ன சொல்லிட்டாருன்னா, தம்பி வீட்டுக்கு எதுக்கு போறான், இப்படியே வண்டியை உடுப்பான், நம்ம மக்களுக்காண்டி ஒரு ஒரு இடமா போய் சுத்தி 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 காட்டுவோம் பாட்டுறாரு. என்னண்ணே
மக்கள் சந்தோஷமா இருந்தா நம்மளுக்கு மகிழ்ச்சி, மக்கள் மகிழ்ச்சியா இருந்தா நம்மளுக்கு சந்தோஷம், இவ்வளவுதான்.
மக்களோட மகிழ்ச்சி பாத்தீங்களா எவ்வளவு ஒரு நல்ல மனசோட இருக்காருன்னு ஆளுக்கு வராது.
இப்படி எத்தனை பேர் கிளம்பி வந்திருக்கீங்க?
இதை பாத்தீங்கன்னா தம்பி அஜித் வந்து என்ன பண்றான்னா
அந்த பையன் பூரா பார்சலை மடிக்கிறான், கட்டுறான், மூட்டையை கட்டுறான்.
பார்சலா மடிக்கிறேன். அதாவது அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகுறியான்னு நினைக்கிறேன். அது எனக்கு இதை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
220 110 110 ஏன் தம்பி?
என்னன்னு 200
220 110 110.
ஆமா 110 110 வந்து இப்ப இதானதுல இப்ப அதை வந்து 420 கணக்கு கொண்டு வர போறேன். என்னண்ணே?
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அன்பு சகோதரர்களே, மீண்டும் சந்திப்போம் கேரளாவில்.
அண்ணே அண்ணே கட்சி இல்லைண்ணே, நீங்க அந்த கட்சி மேடைகள்ல பேசி பேசி இப்படியே வந்துருச்சுண்ணே.
என்ன தம்பி, கேஷுவலா தான் பேசுறேன்.
கேஷுவலா மக்கள்கிட்ட பேசுற மாதிரி பேசுனேன். அன்புடையவரே பண்புடைய அண்ணே, அது பண்ணி வேற மாதிரி
அது பணிவு பண்ணி இப்படி இப்படியா, அது பணிவு பண்ணிடு.
இல்லண்ணே. இல்லண்ணே யார் பேரையும் குறிப்பிட வேணாம்னே. நம்ம வந்து பொதுவான சேனல்.
சேனல் பாதிக்கப்படக்கூடாது.
ஆமா, மக்களை சிரிக்க வைக்கிறதா நம்மளோட நோக்கம்.
உங்களுடைய மகிழ்ச்சி எங்களுக்கு சந்தோஷம், உங்களுடைய சந்தோஷம் எங்களுக்கு மகிழ்ச்சி.
அதேதான்.
நன்றி, வணக்கம்.
அண்ணன் சூப்பரா இருக்கு.
மீண்டும் சந்திப்போம் கேரளாவில் மலப்புழா.